அடிக்கிற வேலை வச்சுக்காத. சௌகரி பட்டா பாருல, என் சர்டிஃபிகேட் கீச்சு கொடுத்தார்.
கொடுத்தா
நான் போய் பாலாடியில் சேர்த்துக்கிறேன்.
அங்க சேர்ந்து ஆமா ஆயம்மா பட்டு கழி முட்டை விடுறாங்க.
ஆயம்மா முட்டை விடுறாங்களா? வேற என்ன சார்?
அவிச்சு உரிச்சு கொடுப்பாங்கடா.
ஆயாவே உறுத்து இல்லையா?
ம் விடுவாங்க.
ஏய் ஆயா மட்டும் இந்த வச்சுக்கிட்டு மச்சான்.
பார்த்தா ஆயா முட்டை சாப்பிடாதா உனக்கு ஆய் வராது.
ஆய பண்ணு வந்துண்டா.
மச்சான் எது சாப்பிட்டாலும் வராது, கவனிடுறான்.
நீ உட்கார்றப்பா.
ஏய் உட்காருங்க
சார் சார் நான் உட்காட்டுமா சார்? சரி சார். ஏய் கம்முனு தூங்காண்டா, ஏன்டா சேர நவுத்துற?
மச்சான் சேரு நிறுத்தாண்டா உட்கார்ற நீ.
அவன் சேர் நவுத்து நவுத்து எனக்கு அப்படியே திகில் திகில்துடா.
ஏ அவன் நம்ம பையன்டா, நீ உட்கார்ற உட்காரு.
என்ன கடை நம்ம பையன்?
ஐயோம்மா
ஐயோ என்னடி அம்மா மான குமுறுது.
மழை வர ஆமாண்டா, காளி மேல போட்டு விட்டான்.
ஐயா ஐயா மச்சான் வாய் டவுனா, நம்ம ராமசாமி கரு போட்டு பாரு.
ஓய் நான் ஓய் அம்மா ஏ அது ஒரு நேற்று முஞ்சாம வந்து மலாட்டு போடுனாலும் ஒரு ஒரு சொல்லு உம்மா காய்க்குது வாய்.
ஒரு ஒரு கரும்பு கீ கால் வச்சுக்கிறான். என்னடா மலாட்டியா? வாய் பள்ளிக்கூடம் விட்டுட்டு நேரா போய் கரும்பு வச்சு துட்டு மலையாள பிடிச்சி துட்டு காத்துல குளிச்சு தான் போனான்.
சரி வாய் நீ உங்க அம்மா மாட்டினாடி
வெள்ள வச்சுக்கிறாங்க, வாத்தியார் வெட்டுக்கிறாரா. வாடா உள்ளுக்கு போலாம். சார் சார் நான் கும்பிட்டுமா சார்?
பாப்பா, பாபா, உனக்கு ஏமா அந்த சிரமம்?
ஏய் வாத்தியார் நல்ல வாத்தியாரா.
சார் வைக்கிட்டா அண்ணங்கிட்டா
என்னத்தை வைக்கிறேன்? ஏய் ஒழுங்கா சொல்ற, வாத வாத்தியார் கேட்டுதான் உனக்கு வைக்கணுமா?
சார் ஒரு மரியாதை தான்.
ஆஹா நல்லா இருங்க, சந்தோஷமா இருக்கு.
சார் சார் இன்னைக்காவது சோறு போடுங்களா சார்?
தீனி தீனி மாறு பள்ளிக்கூடமே இப்பதான் வந்து நிக்கிற, வரும்போது சாப்பாடு கேட்பாங்க.
என்ன கண்ட கரண்ட்டுனால தட்டு காய் வைத்தாரு. ஒரு நாளைக்காவது சோத்து போட்டு ஐவுறீங்க.
ஏய் சாப்பாடு தட்டு கொண்டு வரணும்.
ஆ
தாமா தட்டு என்ன தீமா செய்ய போற?
எங்க ஆட்டக்காரி தட்டு காய் உண்டா தாமா தட்டு குத்துட்டா நான் என்ன பத்தியா?
கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
ஏய் மத்த உக்காரண்டா உன் கிளாஸ்ல வந்தோம்னா அவன் அவன் எத்தனை உட்கார்ந்து கிடையாது. கிளாஸுக்கு மானிட்டு நானா சொல்லி கிடப்ப இதெல்லாம்.
ஐயோ
நான் முருங்கை கொம்புறாடி.
நன்றி நன்றி ஐயா.
மச்சான்
ஐயோ ஈர கொம்பு மொத்தம் மொத்தம் முது பச்சுடா போதுடா.
முதல்ல சாவ போறோம் போ நீ.
சார் சார் இன்னைக்கு எனக்கு லீவ் வேணும்.
என்னய்யா என்ன என்ன ஏன் எதுக்கு லீவு?
எங்க ஆயா செத்துட்டாங்க நாலு வருஷத்துக்கு முன்ன.
ஐயோ பாவம், எப்பட செத்தாங்க? ஏய் அப்ப செத்ததுக்கு இப்ப ஏன் கேட்கற லீவு?
அது எங்க பெரிய ஆயா, இப்ப செத்தது எங்க சின்ன ஆயா.
ஆ ஏய் அதெல்லாம் முடியாது, லீவ் எடுக்கக்கூடாது சரியா?
ஐயோ ஈர கொம்பு சார்.
சார் எனக்கு கூட லீவ் ஒன்று சார்.
எதுக்குமா
எனக்கு நாளைக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறான்.
காது குத்துறாங்களா?
ஆ காதில
நல்ல விஷயம். சரி எங்க குத்துறாங்க? ஏய் எந்த இடத்துல குத்துறாங்க?
காதில காதில
எங்கடா குத்துறாங்க?
ஏய் எங்கடா மொட்டை அடிக்கிறாங்க?
தலையில
ஐயோ எல்லாரையும் லூஸ் ஆக்கிடுவா சார்.
ஏய் எருமாடு, அது தெரியாதா? அந்த காது குத்த விசேஷத்தை உங்க வீட்டுல செய்யறாங்களா, உங்க குலதெய்வ கோவில்ல செய்யறாங்களா?
கோயில்ல சார்.
எந்த கோவில்?
காட்டி எல்லாமா
ஊத்துக்காட்டு எல்லையம்மன்றா.
சார் அவங்க சாமி விட எங்க சாமி தான் சக்தி வாய்ந்த சாமி சார்.
என்ன சாமி?
படவே
எருமாடு எருமாடு எரிமாடு படவேட்டு ரேணுகம்பாள்.
இப்ப மாத்திட்டாங்க லைனா.
நீ தான் மாத்திட்டு இருக்க.
சரி சார்.
சரி வருகிறது.
சார் ஆமா சார், தெரியல பட்டு இல்ல அப்பப்பா அவுத்துக்கு சார்.
சரின்னு தெரியுமா அதெல்லாம்? ஏய் ஏய் எங்கடா பட்டுன்னு?
சார் கவர்மெண்ட் துணியெல்லாம் அந்த லட்சத்துல இருக்குது. நான் என்ன பார்த்தேன்?
ஏன் நான் கொடுக்கும்போது ஒழுங்கா தானே கொடுத்தேன்.
கொடுக்கும்போது ஒரு கேட்டா கொடுத்தா வீட்டுக்கு அந்த மாதிரி ரெண்டு காலம் போட்டு டவுத்து தூக்கணும் பாரு, பட்டுன்னு புட்டுக்குன்னு ஓடி போச்சு.
ஆமா ஆமா, நீ என்ன செய்திருப்ப எனக்கு தெரியாதா?
என்ன சார்?
இரண்டு காலம் ஒரு பக்கம் விட்டு இழுத்திருப்ப ஏழா கூடமா.
நானா லூசா நானு சார்? ரெண்டு பக்கம் தான் விட்டேன் சார்.
சரி சரி, அதெல்லாம் விடு. ஏய் ஸ்கூல் லீடர் நீ தானே?
நான் தான் சார்.
நீ ஏன் இப்படி செய்யலாமா?
என்ன சார் பண்ண?
ஏன் நேரம் நேரம் பொறுத்து வர?
சார் நான் காலையிலே பையத்துக்குன்னு கிளம்பிட்டேன் சார்.
சரி,
எங்க அம்மா நடுவு நட போட்டாங்க சார். குழந்தை என்கிட்ட குத்துட்டு போட்டாங்க சார். குழந்தை இதுனா தூக்கிட்டு வாடான்னு சொன்னாங்க சார். நான் குழந்தைய பார்த்துட்டேன் சார். குழந்தை ஆச்சு சார். குழந்தை தூக்கணும் சார். எங்க அம்மா போனோம் சார். எங்க அம்மா நடுவு எடுத்தாங்க சார். எங்க அம்மா கூப்பிட்டு சார். எங்க அம்மா வந்தாங்க சார். எங்க அம்மா குழந்தை கொடுத்தேன் சார். எங்க அம்மா வேற மேல உட்காந்து பால் கொடுத்தாங்க சார். நான் எதிர் நின்று பார்த்துட்டேன் சார். குழந்தை எடுத்து போய் ஏழை போறான்னு சொன்னாங்க சார். குழந்தை தூக்கா சார். ஏழையில் போன சார். பையன் திரும்பி வெளியே வந்து சார். எருமாடு கட்டி சார். ஓடி போய் குழப்பாங்க சார். குட்டாந்து கட்டு சார். வெகு பிடிக்க போற சார். பையன் தூக்கி வந்துன்னு சார்.
வாங்குற மாதிரி ராஸ்கல். எத்தனை சார்ரா? ஒரு வார்த்தை தானே கேட்டேன்.
சார் சும்மா அடிக்கிற வேலை வச்சுக்காத. சௌகரியப்பட்டா பாருல, என் சர்டிஃபிகேட் கீச்சு கொடு சார்.
கொடுத்தா
நான் போய் பால் அடியில் சேர்த்துக்கிறேன்.
அங்க சேர்ந்து ஆமா ஆயம்மா பட்டு கழி விட்டு விடுறாங்க.
ஆயம்மா முட்டை விடுறாங்களா? வேற என்ன சார்?
அவிச்சு உரிச்சு கொடுப்பாங்கடா.
ஆயாவே உறுத்து இல்லையா?
ம் விடுவாங்க.
ஏய் ஆயா மட்டும் இந்த வச்சுக்குது நான் மச்சான்.
மத்த ஆயா முட்டை சாப்பிடாதா உனக்கு ஆய் வராது.
ஆய பண்ணு வந்துருந்தா
மச்சான் எது சாப்பிட்டாலும் வராது, கவனிடுறான்
உட்காரப்பா.
ஏய் உட்காருங்க.
சார். சார் நான் உட்காட்டுமா சார்? சரி சார்.
ஐயோப்பா
ஏய் கம்முனு தூங்காண்டா, ஏன்டா சேர நவுத்துறா?
மச்சான் சேரு நிறுத்தாண்டா உட்கார நீ.
அவன் சேர் நவுத்து நவுத்து எனக்கு அப்படியே திகில் திகில்துடா.
ஏ அவன் நம்ம பையன்டா, நீ உட்கார்ற உட்காரு.
என்ன கடை நம்ம பையன்?
ஐயோப்பா
ஐயோ இன்னாடி அம்மா மான கும்பிடுது.
மழை வர போதுடா. ஓய்
வாய் உசாரா உக்காரு, இன்னமா நடக்க போத்துறா இன்னைக்கு.
எம்மாடியோ
என்னடா ஆச்சு இவனுக்கு? என்னாச்சு தெரியலையே.
சார்
ஏய் துஞ்சிட்டேடா.
சார் இதுக்கு வந்து சார், எதுக்கு வந்து சார்?
எதுக்கு பாதகனை பள்ளிக்கூடம் இப்பதானே வந்த.
சார் நானும் இப்பதான் வந்தேன், அதுவும் இப்பதான் வந்து சார்.
வரும் வரும்.
சார் ரொம்ப சீரியஸா இருக்கு சார்.
ஏய் ஃபர்ஸ்ட் பீரியட் அனுப்ப முடியாது.
சார் ரொம்ப கிட்ட வந்துச்சு சார்.
ஆ
சீக்கிரம் அனுப்பு சார், பள்ளிக்கூடம் நாட்டி எடுத்துவிடும்.
ஆ
ஒரு ஆளு உட்கார முடியாது, பத்து கைவிதான் தள்ளலாம். அப்புறம் சார் இன்னும் ஒரே நிமிஷம் தான்.
ஏய் நீ ஏன்டா வாயில வச்சுக்கிற?
காலடி வச்சு முடியும் சாருக்கு வந்து துண்ணு விடுவோம் சார்.
ஆ ஏன் என்ன எதுக்கு எதுக்கு என்ன செய்ய போற?
என்னால முடியல சார். ஊரின்னு வருது சார். டேங்க் வச்சுட்டு சார் முடியல சார்.
யூரின் வருதா?
சூடாயிட்டுக்குது சார்.
ஆஹா ராஜா, காலையில இருந்து நீங்களே காடைக்கல செய்யறீங்களா இல்ல என்னதான் செய்யறீங்க நீங்க?
சார். அதுதான் சார் அமுச்சு. அது அப்பப்போ தான் சார் வரும்.
வர வர ராஜா,
அது நான் சொல்லிட்டா வந்து இந்த டைமிங் இந்த டைமுன்னு
அது ஒண்ணு சொல்லி தப்பு இல்ல. இதுக்கெல்லாம் ஒருத்தர் தோண போறான். எல்லாம் எல்லாம் இவனால வரத்து, இவனால வரத்து.
சார் என்ன சார்?
ஆமா, ஸ்கூல் லீடர் நீ நீ வெளியே போய் சுத்திட்டு இருக்க, இவனை போய் வெளியே சுத்தலாம் நினைக்கிறான்.
என்ன? ஏய் ஒருத்த ஏன்டா என் பேரெல்லாம் கெடுக்கிற?
முட்டிக்கிட்டு இருக்கிறேன் மச்சான்.
ஏய் கிளாஸ்க்கு மானிட்டு நானே இதுக்கு அரைக்கணும் உட்காந்துக்கிறேன். உனக்கு என்னடா?
டேங்க் வச்சுட்டு
ஒருத்த வேற டேங்க் மாத்தார உட்காரா. என்னை கேட்காது வெளியே போன பார்த்தா வெளியே போனா தாமல் தட்டாலே வெட்டுருண்டா.
யாருன்னா வெளியே போக போற உனக்குதான் போயிட உத.
உன்னால வாத்தியார் என்ன வேற திட்டுறாரு.
ஏய், எல்லாரும் வந்தாச்சுல, அட்ரஸ் எடுக்கலாமா?
வந்தா சார் எடுக்கலாம் சார். வாய் அந்த கேள்வி வந்துட்டாளா சொல்றாங்க.
என்னடா சீக்கிரம் வந்துடுறான் அவன்.
ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம் இப்பதான் உள்ள போதுரா.
என்னப்பா பாருங்க அவளுக்கு
ஒரு நாள் ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம் வந்து சோறாக்கி போட மாட்டேன். வாத்தா குமிரி போடுற.
உன் மேல உள்ள வந்தனா கருப்பாயிடுச்சு நானு.
என்னது என்ன சொல்ற?
சார் அவளுக்கு என்ன உங்க சப்போர்ட் போய்க்கிறீங்க நீங்க?
யாருங்க மலக்கு என்ன என்ன?
அவளுக்காக சார், அவளுக்கு சப்போர்ட் பண்ணி டெய்லி கீரை குழம்பு கஞ்சி ஊத்திக்கிறா.
ஏய் பெருமாட, கீரை சாப்பிட்டாதான் உடம்பு நல்லதா. கீரை வைக்க நிறைய சாப்பிடணும்டா.
டெய்லி நீ தமிழ் வாரத்தில் கறி மீன் ஆக்கி போடுறதானா டெய்லி முருங்கை மீன் வாங்கி
சார் நான் கூட கேட்கலாம் சார்.
என்ன
டெய்லி சோறு போடுற போறேன்னு போட மாட்டேங்க சார். ஒன்னு அப்படி செய்யலாமா?
என்ன?
அச்சு பருப்பு பங்கிட்டு கொடுத்துருங்க,
ஆமா, கருமற்றார் பங்கிட்டு தராங்க.
நாங்க வீட்டுக்கு எடுத்து போய் ஆக்கிறோம்.
படிப்புல கண்ணா இருக்காதீங்க, தீனி மாடுகளை.
அந்த நீஸ் நீஸ் தண்ணி வர்றது குழம்புல ஊற்றி போடுறோம்.
ஏய் அமைதியா இருங்க, அட்ரஸ் எடுக்கலாம்.
எடுக்கல சார்.
மறுகிடந்து
நொந்து உள்ள சார், நொந்து உள்ள சார்.
ஏய் வந்துள்ளேன் வந்துள்ளேன்.
தமிழ் தெரியாத உனக்கு
யாருக்கு தெரியும் தமிழ்?
என்னவோ உனக்கு நேரம் தெரியலன்னு நினைக்கிறேன்.
ஏன்
பள்ளிக்கூடம் விட்டு நம்ம தெருதான் போனோம் ஞாபகம் இருக்குதா?
என்னடா
லோடு போறதுக்கு ஜல்லிக்கல்லையா தட்டி கொட்டி வச்சுக்கிறாங்க.
வச்சிருக்காங்க?
உருளை உருளையா பறக்கும்.
தீதான செய்விடா நீ.
எங்க அம்மா பேர் கேட்டா எங்க தெருவே அலறு தெரியுமா?
என்ன பேரு?
அகண்ட காவேரி.
மாப்பிளை, நான் தான் மாப்பிள.
யாரா? என்னடா?
உமா போண்டா கடை போடுறாங்களே, போடுறாங்களா?
ஏய் எங்க அம்மா போண்டா சாப்பிட்டுக்கிறியா?
நான்லாம் முதல் முதல் சாப்பிட்ட உமா போண்டா.
ஆ ஏ அதுக்கு முன்னே எங்க அம்மா போண்டா பெச்சு பெச்சாட்டு இப்ப போண்டா சுருங்கி போச்சு.
ஒரு ஒரு போண்டா பெருசு பெருசா இருக்கும். ஆ, ஏன் மாப்பிள?
என்ன வேலை அதிகமாகி போச்சான்.
ஏய், உங்க அம்மா எங்க போய்க்கிறாரு?
ஆ உங்க அம்மால தெரிஞ்சு போட்டாரு.
ஏய், உங்க அம்மா கிட்ட உங்க அம்மா கிட்ட போய் சொல்லு, உங்க அம்மா கிட்ட போய் சொல்லு, நாளைக்கு போண்டா சாப்பிட ஆசையாகுது, நாளைக்கு வரேன்.
உங்க அப்பா என்ன உங்க என்னடா போண்டா சாப்பிட ஆசையாக்குதா? எனக்கு கூட ஆசையாகுது.
என்ன? ஏய்.
ஏய்
சார் யார் சார் லூஸ் மாதிரி பேசுறான்?
பிடி மாஸ்டரா ஒழுங்கு பேசுங்கடா.
வீட்டு மாஸ்டர் பாவாடை கட்டிக்கிறாரு,
ஏய் நைட்டு ஆனால் நைட்டு போட்டு வர்றவா அவரு
உக்காந்து கட்டிக்கிட்டா சூப்பரா இருக்கும்.
ஏய் அமைதியார் கவனம்.
பிச்சை சார்.
என்னத்தை பிச்சுக்கின?
ஐயோ ஐயோ ஆமாம் சார்.
பிரசன்ட் சார், மல்லிகா, சரவணன்,
மல்லிகா மாடு ஓட்டி விட்டா சார். அவங்க கரும்பு வெட்டுறாங்களா? கரும்பு கத்த தூக்கி போட்டுக்கிறான்.
சுவாசனி.
சுபாஷினி வயசுக்கு வந்துட்டா சார்.
எப்படா இது?
உனக்கு எப்படி தெரியும்?
ஏய் மச்சான், உனக்கு விஷயம் தெரியாதா?
என்ன ஆ
அவங்க மாமங்கார எல்லாம் கோபாலியா அவன் தெலுங்குத்து வாங்கத்துல வச்சு போனான். என்னடான்னு கேட்டா சுபாஷினி வயசுக்குன்னு வந்துட்டான்.
ஏய் வயசுக்குடா மச்சான், நான் கூடடா.
ஆ புட்டு குத்தாங்க வாய். வாத்தா எனக்கே கட்சியில ரவோடு தொச்சு குத்தாங்கடா.
ராஜா, ஏய், உங்க ஊர்ல நடக்கிற அத்தனை விஷயம் உனக்கு தெரிஞ்சது எப்படிமா அதெல்லாம்?
ஆ சார், நான் கெடாசுக்கு மானிட்டு இல்ல, காலையில எழுந்து ஊரை சுத்தி சுத்திக்கிட்டே பசங்களா என்ன பண்றாங்க பாத்துக்கிட்டே அதுக்கப்புறம் பையத்துக்கு வருவேன்.
ஆஹா, ம், வேற வேலை ராஸ்கல்.
என்னடா வாஜா சும்மாச்சு
காலையில இருந்து படிக்கல, ஓர சுத்துறாரா ஊர.
ஓய், காலையில எழுந்ததுமே பத்துக்கணுமா
இன்னும் சூப்பரு.
ஏய், காலை ஐந்து மணிக்கெல்லாம் எழுந்து படிக்கணும், சரியா?
அஞ்சு மணிங்களா?
ஆமா ஆமா ராஜா,
சார்? அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்துக்கணுமா சார்? நாலு ஐம்பத்தஞ்சுக்கெல்லாம் எழுப்பி விட்டுறீங்களா?
இதையும் நானே செய்யறேன்.
ஏ சம்பளம் வாங்குறேன், எழுப்புடா.
ஏய், காலையில் எழுந்து படிச்சாதான் மெமரி பவர் அதிகமாகும்டா.
முப்பத்தி ரெண்டு ஜிபி பதினாறா சார் memory?
ஜிபே ஞாபக சக்தி அதிகமாகும், நம்ம உடம்பே ஆரோக்கியமா இருக்கு, எந்த நோயும் வராது, தெரியுமா?
Oh my God, no understanding sir.
சரி sir.
ம் சரி.
Okay.
ஏய், நேற்று வீட்டு பாடம் கொடுக்க படிச்சா இல்லையா?
சார் மனப்பாடம் பண்ணிட்டு சார், ராத்திரி ஃபுல்லா எங்க அக்கா பக்கத்துல பத்துக்கிட்டு பாட ஏத்தினேன்
ஏன் ராஜா அங்க படிச்சாதான் பாடம் ஏறுதா?
சார். எங்க வீடு சின்ன வீடு சார். எங்க அப்பா எங்க அம்மா உள்ள போத்துவாங்க. சின்ன மேல பாய போட்டாங்கன்னா நானும் எங்க அக்கால போத்துக்குவோம்.
உங்க அக்கா தான் சொல்லி கொடுத்திருக்கா, சொல்லு.
ஆமா சார். ஊச்சி ஊச்சி கல் தட்டு ஊட்டா பிச்சு கட்டு காய்ச்சி ரெண்டு கட்டு காயில காயங்கடா சோழ உரிக்கடா தொட்டிகளை ஏத்தடா ஏத்தடா நீ கேட்டாடா.
ஏத்துறேன்டா.
ஓ என்ன வாஜா சும்மாச்சுன்னு
பாஜார் வீட்டுல சண்டை பழுக்குதியா? பாஜார் அம்மாவை அடிக்க முடியல, அதனால நம்மள போட்டு நவுத்துறாரு.
அறிவில் என்ன சொல்லி கொடுத்து என்ன சொல்லிட்டு இருக்க நீ?
என்ன சார் சொன்னீங்க?
அறம் செய்ய விரும்பு
அறம் செய்ய இரும்பு. அறம் எதனால் செய்யப்படுகிறது? இரும்பினால் செய்யப்படுகிறது. ஆகவே அதற்கு அறம் என்று பொருள்.
எப்படிடா மச்சான் சூப்பர் வாய்.
அப்புறம் மச்சான்
ராஜா, அந்த அறத்தை கொண்டு வந்து உங்க பல்லதான் இருக்கணும். ஏய், அந்த அறம் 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 என்பதற்கு தர்மம் என்ற ஒரு பொருள்.
தர்மமா சார்?
தர்மம் செய்ய ஆசைப்படு.
இருந்தா பண்ண மாட்டோமா? நாங்களே தான் வேலை எடுத்துக்கிட்டு சுத்திக்கிறோமே சார்.
ஏய், நீ தர்மம் செய்ய நினைச்சாலே கடவுள் உனக்கு நிறைய கொடுப்பாரா.
வரும்போது பண்றேன் சார்.
ம் சரி, ஏண்டா இனிமேல் ஒழுங்கா படிக்கணும், சரியா?
ஆ சரி சார்.
இன்றைக்கு புதிதா மாணவர் யாரோ வராங்க, வரட்டு பார்க்கலாம்.
ஓய், யாரோ புதுசா சேர்த்துக்கிறாங்க போலிக்கிறா.
யாரு வாய்?
வாங்கப்பா, வாங்க வாங்க. என்ன
என்னடா கொசு வரல?
ஏ மச்சான், வாத்தாய் ஸ்கூலுக்கு பிக்கர் வச்சுக்கிறா.
ஓய் ஆமா ஓய்
ஓய் ஓய், அண்ணா நிக்குது, அது எது? அண்ணா நிக்குது.
மச்சான், இது எந்துடா?
ஐயோ, அது வாத்தா சப்பையாக்குது, எனக்கு வேணாம் சாமி.
ஓடா பரவாயில்லடா.
வாத்தா நீயே உரிச்சுக்கறாத.
ராஜா, என்னது என்ன
ஓய் ஓய், என்னையே பா சிரிக்குது. ஓய், எங்க ஆளு மஞ்சா பேசி குளிச்சுட்டு வந்துட்டுக்குது பழுக்குதுடா.
ஓய் என்ன சொல்றான்?
வீந்து போச்சுடா எனக்கு மச்சான், வீந்து போச்சு எனக்கு. ஓய், அண்ணா நிக்குது, அது வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ வாய்ப்பே கிடையாது. வரலடா வரலடா அவன்.
ஏய் வந்துருக்குண்டா. ஏய் மச்சான், இந்த மாதிரி விஷயத்துல உனக்கு அனுபவம் பத்தாது, வந்துருக்கோம்.
ஏய் மொத்தம் வரலடானா விட்டுடணும்.
ஏய் ஆளு வச்சலாக்குது, வந்துருக்குண்டா.
ஆளை பார்த்தோன்னே கண்டுபிடிப்பேன்.
அப்ப எனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாதா?
ஒருத்த என்ன பேசுறியா?
எனக்கு தெரிய சாமான் தட்டுல வச்சுடுவான்.
ஏய் ஏய், உங்களை வச்சு வாங்கிடுவான்.
எனக்கு தெரியாதா?
நாலு நாலு கடை கரும்பு போச்சு. என்ன சார்?
என்ன நீ வந்துச்சுன்னா வரல, என்ன வந்தது?
பார் சார், அதான் நிக்கிற பொண்ணு வயசுக்கு வந்துச்சுன்னா வரலன்றா சார்.
வள போற ராஸ்கல், என்ன வார்த்தை இதெல்லாம்? அம்மா ஏய், இதெல்லாம் ஒரு கேள்வி.
மா மா வந்துட்டு தானே நீ? ஐயா வந்த வரலன்னு சொல்லிட்டு பாங்களா நீ?
உனக்கு எப்படி இருக்குதுன்னு?
ஐயோ என் மச்சான் எங்க ஆளு வெத்தலை பாக்கலாம் போடு மலுக்குறான். பார்த்தா பையில வாங்கி குத்தா செத்துரும் மலுக்குது.
ஏய் அமைதியா இருங்க. அம்மா பேர் என்னம்மா?
என் பேர் சாந்தி சார்.
அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, உந்தன் அருகில் நான் அடி சாந்தி சாந்தி என் சாந்தி.
எங்க எங்க வாழுது சாந்தி?
கத்திய தரேன்.
பாட்டு தொலைச்சு போற மாதிரி ராஸ்கல். பள்ளிக்கூடத்து ஒழுங்கா இருக்கணும்.
எங்க அம்மா திட்டாங்க பா சார், தட்டி இந்த மாதிரி வாட்டி ஆகிட்டேன். ஏற்கனவே வேற சாம்பார் வேற தண்ணியா வச்சு ஊத்துறீங்க. வீட்டுக்கு போறதுக்குள்ள மொத்த சாம்பார் கீழே போட்டு சார். கொம்பு வேற மாத்துறாரா.
பாட்டு வேற பாடுங்க ராஸ்கல். அம்மா உன் பேர் என்னம்மா?
என் பேர் சத்யா சார்.
சத்யாவை தேடி நானும் ஊர்வலம் போனவா.
போவ ராஜா போவ. ஏய் அமைதியா. அம்மா சாந்தி உட்காருமா. வாமா
நீ ஒருத்தர் அடிப்பாங்க அப்படி நீ உட்காந்து பக்கத்துல
நாலு பிரிச்சு விடுறாரு.
கை வைக்காதடா மேல.
கம்முனுடா தெரியும் பக்கத்துல உட்காருடி.
ஏடா கைய
ஏய் யாரா சொல்லாத, மாமா சொல்லணும். என்ன இங்கிலீஷ் எல்லாம் நான் கத்து தரேன். நான்
உன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குடா. எடின்னு வந்து உட்கார்ற.
மூஞ்ச பார்த்தா கல்யாணம் பண்ணிக்கிறேன். நான் நான் இப்படி நான் உட்காரு. ஏய் அடிச்சிடுறேன் நான். அப்பதான் இங்கிலீஷ் எல்லாம் கத்து தரேன் நான்.
ஏய் மாத்தா பொதுகா, லேடிஸ் மேல கை வைக்கூடாது செத்தனா. எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. யாருக்கு யாரும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடாது. அவங்க அவங்க எத்தனை அவங்க அவங்க உட்காரணும்.
ராஜா. டேய் அவனை சொல்லிட்டு நீ என்ன செய்யற?
என்ன சார்? சார் அங்க கொலை பாருங்க சார்.
நீயே ஒரு குலவிதா கொட்டா தள்ளி உட்காரு.
தள்ளி தான் உட்கார சார்.
ஏய் தள்ளி உக்காரா.
ஏய் தள்ளி உட்கார்றா.
ஏய் தள்ளி தானே
ஏய் கீழே தள்ளி உக்காரா சார்,
சார்.
ஏய் தள்ளி உட்கார்றா.
மேல ஏறி உக்காரா சார்.
சார் தள்ளி தான் உட்கார சார்.
டேய் தள்ளி உட்கார்றா.
ஏய் ஆண்களுக்கு தனி வரிசை, பெண்களுக்கு தனி வரிசை. நீ ஏன் பெண்களோட வரிசையில வந்து உட்கார்ற?
சார் சார் நாற்பத்தி மூணு பேர் உட்கார கிளாஸ்ல ஐம்பத்தி மூணு பேர் பத்து பேர் எக்ஸ்ட்ரா இருந்தா எடுக்க மாட்டா இருக்கிறான்.
அதுக்கு பெண் பெண் பிள்ளை மேல ஏறி உட்காருங்க.
ஐயா என்ன பீராஜ் எடுத்துக்கினாங்களாப்பா?
என்ன வேலை?
ஏய் என்னடியா என்ன?
ஏய் இல்ல, தனித்தனி வரிசை தானே பிரிச்சு விட்டு இருக்காங்க, எதுக்கு பக்கத்துல வந்து உட்கார்ற?
ஆ ஐயா பட் அப்படியே கைப்படாத ரோஜா பழுக்குதுடா.
ஏய் ஐயோ
மேலே ஏறி உக்காந்துட்டாங்களா அப்படியே ஊசு வாசன்னு வந்தான். வாத்தா அவ்வளவு கௌரவமா இருக்கிற வீட்டுல ஏய் வாத்தால தனியா பள்ளிக்கூடம் கட்டி விட சொல்றியா?
ஏய் இது என்ன? ஏய் ரொம்ப
ஏய் போ.
விட்டு பள்ளியிடமாவா?
தள்ளி உட்காரு.
வாத்தா இன்னைக்கு வந்து பண்ணி மேல கை வைக்கிற
முகம் பாரு.
சார் ஒன்றும் இல்லை சார், கொசு சார், கொசு சார்.
திரும்ப பள்ளிக்கூடம் தான் ஒழுங்கா உட்காரு.
பள்ளிக்கூடம் தான் சார், கொசு இருந்துச்சு சார்.
அம்மா சாந்தி.
சார்.
ஏய் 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 தாண்டி ஏண்டா
ஏய்
ஏய் ஒரு வாத்தியார் கூப்பிட்டா எழுந்து நின்று பதில பதில் சொன்னது தெரியுமா?
மொத்தம் அவுட்டு நிக்கிட்டு பாரு.
ஏய் இல்ல ஃபேஷன் இது.
பேஷன்றது.
அப்ப பேஷன் கிடையாது, அந்த துணி மேல தான் ஒன்னு வந்து வந்துக்கிறான். துணியா இல்லைன்னா பார்த்தா இப்படி இருப்பா பல்தாவா. மச்சான் கொல்லியா இருந்தா கூட இந்த ஃபிகர் சூப்பரா இருக்குது. வாய் பார்த்தா அந்த கருக்கா பள்ளி எனக்கு வேணா, நீயே
ஏய் உம்மால ஆள்றது அதுக்கு தான் உனக்கு எப்ப பாரு பத்தல பார்க்க போறாங்க. உன்னால தானே வந்து காலமா பேசுறானே இல்லையோ?
உதவாங்க போறீங்க.
ஐயா
டேய், படிக்க வந்திருக்கீங்க, எதுவும் இருக்கீங்க? அமைதியார்.
அவன் பல்ல பாருங்க சார் அவனுக்கு.
மச்சான் உன் ஆள் அந்த சொல்லு. எங்க ஆளு உங்ககிட்ட பேசுதா?
இல்லடா.
உன் ஆளு என்கிட்ட பேசுறா?
அம்மா சாத்தி, இன்றைக்கு முதல் முதலாக உனக்கு திருக்குறள் சொல்லி தர போறமா.
சொல்லுங்க சார். நீங்க சொல்லி கொடுங்க சார்.
ரொம்ப ஆறு மாதத்துக்கு சீக்கிரம் முன்னுக்கு வந்துடும் சார்.
முன்னுக்கு
சார் பச்சு முன்னுக்கு வந்துடும் சார்.
ஏ வாழ்க்கையில் முன்னுக்கு வருவாங்க.
அதான் சார் இப்படி கை வாட்ட முடியும் வரும் சார் முன்னா.
பாவனை சரியில்லை, வரும் வரும். அம்மா சொல்றியாம்மா?
சொல்றேன் சார்.
ஏய் பாரு, குழந்தை ரொம்ப ஆர்வமா இருக்காங்க.
ஆமா சார், நான் தான் சார்,
நீ தானே ஸ்கூல் லீடர். குழந்தைக்கு திருக்குறள் ஏற்றியது யாரு சொல்லிட்டா?
நான் சொல்லித்தரேன் சார்.
ம்,
பாப்பா
சொல்லுங்க அண்ணா.
ஐயோ ஐயோ மச்சான் உன்னை அண்ணானு கூட்டிட்டாடா. ஜம் ஜம் பப்பு ஜமுடா.
பள்ளிக்கூடம் விட்டு வாத்தியார் போட்டான். அண்ணனா மாமனா நான் டீல் படிக்கிறேன் பார்த்தா நீ மூடிக்கிட்டு உக்காரு. வாத்தியார் இருக்கிறதுனால அண்ணானு சிக்னல் கொடுக்குறா, எனக்கு தெரியாதா? கவனிடுறா. பாப்பா திருக்குறளை எழுதியது யார் தெரியுமா?
சொல்லுங்க அண்ணா. யார் அண்ணா?
சாலமன் பாப்பையா
போற பாரு எருமாடு தீனிமா.
மொத்த தெரிஞ்சா சொல்லு கம்முன்னு உக்காந்து.
சார். அவர் தான் டெய்லி டிவியில சொல்றா சார்.
ஏ தினம் ஒரு குரல் விளக்கு முறை சொல்வார், எழுதியவர் அவர் இல்ல.
அவர் இல்லையா?
இல்ல
ஆ
உன்னால தானே மானம் போகுது. தெரிஞ்சா சொல்லு கம்முன்னு உக்காரேன்டா.
ரஜா,
அசிங்கமா இல்லடா? லேடிஸ் முன்னாடிலாம் அசிங்கமா படுறதாடா?
ரஜா உனக்கு தெரியுமா?
என்ன சார்? சார் எல்லாம் தெரியும் சார் எனக்கு.
பரவாயில்லையே, சரி சொல்லுமா.
ஆ கேள்வி கேளுங்க சார்.
திருக்குறளை எழுதியவர் யார்?
பாலகாட்டு குஞ்சுமணி.
எந்த பரிசுக்காம
தப்பு தப்பா பேசுறா சார்.
ஏய் உங்க ஆள் என்கிட்ட பேசணும்னு சொல்லு.
மற்ற அவங்ககிட்ட ஏன் கேட்கிறா?
ஏய், இவன் ஆளு இப்பதான் ஸ்கூலுக்கு வந்திருக்கிறான்.
ஆமா நீ சொல்ற ராஜா, நீங்க யாரா சொல்ல? திருக்குறள் ஏற்றி யார் சொல்லுங்க? ஆ வெரி குட். நீ ஏன் சொல்லு, எழுந்து சொல்லு, தைரியமா சொல்லு.
Stand up, stand up.
குழந்தை குழந்தைக்கு ஒரு கை தட்டுங்க, எவ்வளவு தைரியமா சொல்லிச்சு பாரு.
Stand up please.
திருக்குறளை எழுதியது யார்? தயவு செய்து கிளாஸ் சார் சார் சேரா சார்.
ஏய் என்ன அறிவு நுட்பமா இருந்தா,
ஆஹா சேரா சார். கேட்ட உடனே சொல்லக்கூடாது, நம்ம கௌரவ ஆகுது.
ஏய் நல்ல நுட்பமான அறிவு இருந்தா தான் கேட்டு விடவே சொல்ல முடியும்.
ஆ
தீனி நல்ல உன்ன மாதிரி தீனிமா இருந்தா சொல்ல முடியும். சரி அமைதியா இருங்க. அம்மா சொல்றியம்மா?
சொல்றேன் சார்.
அகர முதல எழுத்தெல்லாம்.
அகரம் சார் தட்டு எடுத்து சுத்துறான் சார்.
ஏய் அமைதியார், நான் படிப்பு கவனிக்கிட்டா என்ன சுத்திட்டு இருக்குது?
அவ தட்டா நான் எடுத்து சுத்துறேன். என்ன சார் எல்லாம் எல்லாம் வேலை செய்யும் சார் எனக்கு.
சாப்பிடும்போது தட்டு கீழே.
ஏய் படிக்கும் போது விளையாடக்கூடாது முதல்ல, அது உனக்கு தெரியுமா?
சொல்றியப்பா?
சொல்றேன் சார்.
அகர முதல் எழுத்தெல்லாம்
அகர முதல எழுத்தெல்லாம்
ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஆதி பகவான் முதற்றே உலகு.
ஆ, அருமை அருமா. என்ன திருக்குறளுமா?
சொல்றேன் சார்.
கற்க கசடர
கற்க கசடற கற்பவை கற்ற பின்
கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
நிற்க அதற்கு தக.
ஆ, அருமை அருமைமா, சூப்பர்.
என்ன கச கசா கச கசான்னு
தீனி தீனி மாடு குழந்தை இன்னைக்கு தான் வந்து என்ன அழகா படிக்குது பாரு.
என்ன சார்? சார் பக்கத்தில் நிக்க வச்சுட்டு ஏத்திரிக்கா அதுக்கு ஏறுது. எங்களை எவ்வளவு தொலை உட்கார வச்சா எங்க ஏறும்?
என்னவா
ஏன் போட்டு நவுத்துக்கா சார்? நீ ரொம்ப துரோகம் பண்ற சார்.
என்ன?
ஆம்பளை பசங்களுக்கு சொல்லும் போது நீட்டா சொல்லி விட்டுற, லேடிஸ்க்கு சொல்லும் போது மட்டும் விட்டு விட்டா சொல்ற.
ஏய், அப்படிதான் நினைக்காத.
அது பின்னாலேயே சொல்லிட்டு
பெண் குழந்தைங்க அறிவின் நுட்பமானவங்க.
அப்படியா?
ஆமா.
நீட்டா சொல்லு, அவளுக்கு சொல்ல சார்.
எது குழந்தை அப்புறம் சொல்லுவா.
ஆ
சொல்லுமா.
சொல்றேன் சார்.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பையனும் கற்கை நன்றே.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புயினும் கற்கை நன்றே.
என்ன உங்க ஆளுக்கு டைபரை பூச்சா
பாருங்க சார், கிண்டல் பண்றான்.
டேய்
சார்?
சார் தப்பு சார், இது
அந்த திருக்குறளை தப்பா சொல்லுது சார்.
ஏய் ஏய் என்ன தப்பு சார் சொல்லி விட்டுறாங்க, ரைடு இது.
ஏய் அந்த திருக்குறளை தப்புடி.
டேய், யாரோட மாட்டாதீங்க.
ஏய் திருக்குறள் அது மாதிரி சொல்லக்கூடாது. யாரா சார் அந்த திருக்குறள் தப்பா சொல்லுது, நான் கரெக்டா சொல்லட்டுமா?
குழந்தை சரியா சொல்லு. உனக்கு தெரியுமா?
ஆ கடிக்கும் நண்டே கடிக்கும் நண்டே பிடிக்க போனால் விரலும் துண்டே.
சொல்லு பாக்கலாம். ஆக குழந்தை என்ன சரியா சொல்லுது, முரண்பாட சொல்லிட்டு. அம்மா நீ சொல்லுமா ராஜா, எழுந்துருமா.
பாத்துமா
சொல்றியா?
ஆ சொல்லுங்க சார்.
யாகவராயணம் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு.
யாகவராயணம் நாகாக்கு காவாக்கால் சோகாப்பால் சொல்லி வைக்கப்பட்டு.
Very good very good.
மச்சான், வாத்தியார் என்ன சொல்ற தெரிஞ்சா?
ஓய்
யாருக்கும் தெரியாத அந்த முன்ன காவாய் காவாய் சொல்றேன். ஐயோ அக்கா தட்டி அடிச்சு அக்கா திட்டுது
பாவிங்களே பாவிங்களே,
அதுக்கு தானே உச்சாரம் மச்சு.
என் மானத்தை வாங்கிட்டு போலுக்கடா.
சார். நீ தானே காவாய்க்கா காவாய்க்கா.
காவா இல்லடா, யாகவராயணம் நாகாக்கனா ஒரு மனிதனாக பிறந்தால் எதை காக்கிறோமோ இந்த நாவை காக்க வேண்டும்.
ஆ ஆ என்ன சார்?
இந்த நாவை அடக்கலன்னு வச்சுக்க, சொல் என்ற குற்றத்திற்கு அகப்படுவோம்.
அதாவது ஒரு பொருள் கொட்டிட்டா அள்ளிடலாம், ஒரு வார்த்தை விட்டா மீள முடியாது சார்.
ஆமா, மீள முடியுமா?
ஆ
அதுதான் பெரிய சொல்லுவாங்க, வார்த்தையை அளந்து பேசணும்னு சொல்லுவாங்க.
நீ காவாய்க்கா காவாய்க்கானா நான் அதான் கண்டு பார்த்தேன்.
ஏரியில மீன் பிடிக்கிற அந்த புத்தி தான் நுக்கிறோம்.
ஆறு லட்சம் குத்தி ஏழை எடுத்துட்டு மது தந்து விட்டு சொல்றியா?
எருமாடு எருமாடு. திருக்குறள் அருமை தெரியுதடா. இந்த உலகமே போற்றக்கூடிய ஒரு நூல் என்ன? திருக்குறள் தான்டா.
ஆ
பொதுமறை நூல், எல்லோரும் படிக்கக்கூடியதுதான்.
எனக்கு திருக்குறள் தெரியாதா?
தெரியுமா?
நான் சொல்லட்டுமா?
சொல்லு.
ஆட்டலில் ஆட்டல் மாவாட்டல் அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்டப்படும்.
ம் தீனி தீனி உனக்கு தெரியுமாடா?
சரி சார்.
சொல்லு.
தீனா சுட்ட பீடி உள்ளார மாறாது, நாவினா சுட்ட வடாய்.
ஏ கேடி, நான் பீடி வடகடல சொல்லிட்டு இருக்க. என்ன செய்யறீங்க?
பல்ல பாத்தியா உனக்கு?
பள்ளிக்கூடம் விட்டு பள்ளிக்கூடம் விட்டது இப்படி போலான்னு
டேய் டேய், இங்க பாரு, திருக்குறள் சொல்ல குழந்தை உங்களை பார்த்து கேலி செய்யறாங்க. ஒரு எளிமையான கணக்கா சொல்லு பார்க்கலாம்.
சார். கணக்கா சார்?
ஆமா, கரைச்சி ஊத்திட்டு போறாங்க.
நான் கணக்கில் பிலி சார். அது இல்லை சார், புலி சார். எதுல வேணாலும் கேளு, எப்படி வேணாலும் கேளு, எதுல இருந்து வேணாலும் கேளு சார், நான் ரெடி சார்.
ஒரு கிலோ மிளகாவை
காஞ்ச மிளகாயா பச்சை மிளகாயா சார்? வாத்தியாரியா
சூப்பருங்க.
ஏய், ஏன்னா கூட எந்த மிளகா இருந்தாலும் பரவாயில்ல, அதை இருவருக்கு பகிர்ந்து கொடுத்தால் என்ன வரும்?
ஆ அவங்க ரெண்டு பேருக்கு சீது வேதி வரும்.
உங்க ரெண்டு பேருக்கு வரலையே.
அவ்வளவு மிளகாய் துணை சீது பேச்சா வரும் சார்.
ஏய், சாப்பிடுறத கேட்டேன், நான் கணக்கு தானே கேட்டேன்.
கணக்கா அரை கிலோ சொல்லணுமா?
ஆளுக்கு அரை கிலோ வரும். ஆமா, சரியா?
நாளைக்கு சொல்றேன்
பள்ளிக்கூடம் முடிந்தது,
சார். மத்தியானம் சோறு போடல சார்.
சோறு சார்.
இப்பதான் வேகுது.
எங்களை பார்த்தா தான் வேவு சார் உங்களுக்கு.
போங்க, எல்லாரும் சந்தோஷமா பொங்கலை கொண்டாடணும். சரியா?
போய் வைக்கல சார்.
ஏய், நாளைக்கு வரும்போது புது ட்ரெஸ் போட்டு வரணும். சரி? ம்
முதல்ல புது புது துணியா கொடுங்க. நீங்க இந்த மாதிரி பட்டுன்னு இல்லாத துணியா கொடுப்பீங்க.
ராஜா வருகிறது.
கரும்பு கரும்பு தோட்டு வச்சுட்டு வரேன்டா.
உங்க ஒண்ணு மட்டும் கட்டலாம் எடுத்து வச்சுக்கிறா.
ஏ ரெண்டு தானே எடுத்துன்னு வந்தோம்.
என்ன ரெண்டு சார்?
என்னப்பா
இதுக்கு மேல நீங்க திட்டுற மாதிரி வச்சுக்க மாட்டேன் சார். நான் பொறுப்பா பொறுப்பா நடந்துக்கிறேன் சார்.
ஒழுக்கமா இருக்கணையா? ஆமா,
காலைல எழுந்து உடனே பள்ளிக்கூடம் வந்துரு சார்.
ஆ
வந்த உடனே பள்ளிக்கூடத்துல பெருக்கி வச்சுறேன், போர்டெல்லாம் தொச்சு டேட்டு போட்டு வச்சுறேன், தண்ணி கொண்டாந்து வச்சுறேன், ஆ கொம்பு வச்சாந்து வச்சுறேன் சார்.
நல்லது. ஆமா, உண்மைதாம்மா.
சார் நம்ம தெரு தானே போறீங்க, இந்த பையனை விட்டு கொடுத்துட்டு போடா.
என்ன ராஜா? ஆமா, வாங்குறோம் பாருங்க. வாத்தியாருக்கே வேலை விடுறாங்க பாருங்க.
தலை மேல தூக்கினு போறேன்.
வாத்தியாருக்கு நீ எதுவும் பணிவிட வேலை செய்யாத
சைக்கிள்ல போகும்போது ஒரு மாட்டி போய் கடாசுனா என்ன?
ராஜா. இது மாதிரி இருக்கக்கூடாதுமா. நல்ல பிள்ளையா இருக்கு. நம்ம வாழ்க்கையில ஒழுக்கம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ஐயோ
ஒழுக்கம் இல்லையே உயர முடியாது.
என்னத்துக்கு ஐஸ் வைக்கிறீங்க?
சரியா? நீ நல்லா படிச்சு நல்லா ஒரு உத்தியோகத்தை வந்தாதான் உன்னை பெற்ற தாய் தந்தைக்கு பெருமை ராஜா.
சரி சார்.
நேத்து முருங்கை கேட்ட உடைச்சு வந்திருக்க
ஆ தானே காட்ட ரெண்டு கட்டம் வச்சாந்து வச்சுக்கிறேன் பாரு.
ராஜா. வேர்க்கடலை வச்சு இருக்கியா?
பெஞ்சு கீழே வச்சுக்கிறேன் சார்.
நல்லா இருப்பீங்க ராஜா.
நல்லா ஓசிலேயே ஓபி அடிக்கிறேன் சார்.
துட்டு ஊற்றி வாங்க மாட்டேறேன். அதான் அடா ஆ போலாம் போலாம்.
மச்சான் நேரம் ஆகி போச்சு. நேரம் போய் கருவாச்சி துட்டு மலையாள பிடி துட்டு கத்துல குளிச்சுட்டு போலாம். வா மச்சான் போலாம்.
டேய் பல்லா, டேய்
சொன்ன பையா பல்லா பல்லான்னு கூப்பிடுறாங்க.
ஏய் பல்லா இல்லடா, பல்லாண்டி
யாரு
ஏய் யாரு கூப்பிட்டா?
உன்னதான்டா பல்லா.
மச்சான் எங்க ஆளு என்ன கூப்பிட்டு மச்சான் லவ் நான் போய் பேசி வரட்டுமா? இங்க இருக்கணும், எட்டி பார்க்க கூடாது சரியா?
சார் போ. என்ன பண்ண போறீங்க?
நான் லவ் மேட்ரு பேசிட்டு வர்றேன்.
சரி பேசுவோம்.
இரு, பேசும்போது தவிச்சு தவிச்சு போகுது.
கல் ஊச்சி போட்டுமா நான் மானம் போடுவோம். சார்
ஓய் நம்ம போய் பேசிட்டு வரட்டா?
ஆ சார் சார்
ஏய் என்ன?
ஏய் மேல கைய கட்டி கையேடு.
ஏய் என்னடியா?
என்ன என் மேல வந்து கை வைக்கிற?
என்ன? ஆ
ஏய், ஒரு ஸ்கூலுக்கு வரணும்னா முதல்ல எப்படி வரணும்? நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும். நீ என்ன வெறும் டவுசர் மட்டும் போட்டு வந்துருக்கிற?
போ, அப்படிதான் போட்டு வருவீன்னா பாராடாடா
அப்படிதான் மாட்டாருவியா? என்னடா? ஏய், முதல்ல வாத்தியார் கூப்பிட்டாருன்னா எழுந்து நின்னு கை கட்டிட்டு பதில சொல்லணும்.
சொல்ல மாட்டேன்னா சொல்ல மாட்டியா?
சொல்ல மாட்டியா? என்ன பண்ணலாம் இவன? ஏய், அது மட்டும் இல்ல, ஒரு வாத்தியார் கூப்பிட்டாருன்னா பதில சொல்லணும். ஒரு பெண்கள் வரிசையில நீ வந்து உட்கார கூடாது.
அப்படிதான் உட்காருவேன்னா உட்காருவியா?
அப்படிதான் உட்காருவியா? போடுக்க அவனை.
போடுங்க போடுங்க.
ஒருத்த மேல கை வச்சாடா சும்மா அந்த சிங்கத்தை கலரி விட்டா எனக்கு டிச்சு ஆகி போச்சு.
விடாதடா,
வாய் நான் போய் அவளை டீல் பண்ணிட்டு வரேன்.
கிளம்புடா.
ஒருத்த பின்னால நின்று தவிச்சு நவுத்துக்கோ.
ஏய், யார் மேல கை வைக்கிறா?
என்ன உன் மேல கை வச்ச?
வாத்தா ஐயா யார் தெரியுமா?
யாரு?
வாத்தா பொல்லாத லவுடி நானு.
ஏய், நீ யாரா வேணா இருந்துட்டு போ.
ஆ ஆ நீங்க நீங்க ஹை கிளாஸ், நாங்க லோ கிளாஸ்.
நானும் என் தங்கச்சி யாரு தெரியுமா? நாங்க ரெண்டு பேரும் ஹை கிளாஸ் ஃபேமிலிடா. ஆமா ஆமா ஆமா, லோ கிளாஸ்.
அடி பொடி உங்க அம்மா கைவாத டீ கிளாஸ். வாத்தா யார் மேல ஏய் வாத்தா வரியா?
யார் யார்?
தட்டு எங்க தட்டு நான் வாங்கி கொடுத்துறேன். வாடி வாடி போ வாங்க. உம்மால யார் மேல கை வைக்கிறா? ஐயோ ஏய் டவுச்சர் அவுத்துக்கிறா. ஏய் டவுச்சர். ஏய்
அந்த ஓட்டாளு வர்றான் மச்சான்.
ஏய் என்னடா சொல்லி விட்டாளுங்க?
ஐயோ, நான் ரைஸ் மில் ஓட்டுற மாதிரி ஓட்டுச்சா?
பார்த்தா என்னடா பல பல்லு கொட்டுதியா? எல்லாம் உன்னால ஒட்டுடா. அடிக்கல எனக்கு புட்றா. நாங்க மத்த டவுச்சர் பிடிச்சி அவுத்துக்கிறேன்.
இல்ல, தவுத்து தானே சொன்ன அவுத்துக்கிறா.
நான் டவுச்சர் பிடிக்கிட்டா அவளை அடிக்கிட்டா. வாய் கொஞ்ச நேரத்துல டென்ஷன் பண்ணிட்டாளுங்க.
என்ன
டென்ஷன் குறைனா நேரா போய் மலையாள குடிச்சிட்டு கட்டுல குடிச்சிட்டு போலாம்.
கரும்பை துண்டு.
கால பைரவனாகி எவர் அனைவரும் எவரெல்லாம் உரத்த கொடுக்கிற கால பைரவனாகி அத்தனை மூவர் கட்டில் நினைக்கிறேன். அத்தனை மூவர் கட்டில் நினைக்கிறேன்.